இனவாதத்தின் மேல் ஏறி நின்று ஒரு அரசியலை செய்யலாம் என்றுதான் இவர்கள் நினைக்கிறார்கள் அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார் முஸ்லீம் மக்களை எங்களுடைய சொந்த மக்களாகத்தான் சொந்த சொந்த தான் நாங்கள் கருதுகிறோம் நாங்கள் எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள் நாங்கள் எங்களுடைய தாய்மொழி தமிழ் அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் சார்ஸ் இன்று நாடாளுமன்றத்திலே ஜால் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனார் ராமநாதன் அவர்கள் ஆற்றிய உரையின் சில கருத்துக்கள் இது உங்களுக்காக நன்றி வல்க வளமுடன் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் உங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களுக்கும் தமிழருக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தது இந்த இனப்பிரச்சனை ஆரம்பித்தது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இங்கே இனப்பிரச்சனை என்று சொல்லுகின்ற போது எங்களுடைய நாட்டிலே மூன்று தேசிய இனங்கள் இருக்கின்றன ஒன்று சிங்கள பெரும்பான்மை இனம் இரண்டாவதாக தமிழ் இனம் மூன்றாவதாக முஸ்லீம் இனம் இதிலே முஸ்லீம் சகோதரர்கள் கோவிக்கக்கூடாது மூன்றாவதாக சொல்லுகிறேன் என்று இரண்டாவதாக முஸ்லீம் இனம் மூன்றாவதாக தமிழ் இனம் ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்திலே வந்த நாட்கள் இந்த ஒரு வருடம் கடந்திருக்கிறது நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து வந்த நாட்கள் நியோஜகாரக சபா சபாபதி தூமிய உலாசனே சபாத் நன்றி அம்மா நாங்கள் இந்த ஒரு வருடமாக இந்த பாராளுமன்றத்துக்கு நான் வந்திருக்கிறேன் வந்த காலத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே முக்கியமாக விவாதிக்கப்படுகின்ற விடயங்கள் இந்த இனம் சம்பந்தமான பிரச்சனை எங்களுடைய நாட்டிலே இனப்பிரச்சனை என்றது வேறொன்று இருக்கிறது இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இனம் சம்பந்தமாக அதாவது வந்து பெரும்பான்மை இனம் சிறுபான்மையினம் ஆகிய எங்களையும் முஸ்லீம் சகோதரர்களையும் இந்த இனம் இதுவரை காலமும் எவ்வளவு மோசமாக நடத்தியிருக்கிறது என்பது தொடர்பான இந்த விவாதங்கள் தான் இந்த பாராளுமன்றத்திலே நடந்திருக்கிறது நான் சிறுவயது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் பிறந்தேன் எண்பத்தாறில் இருந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லை நாங்கள் இடம்பெயர்ந்து தான் போயிருக்கிறோம் அதற்குரிய காரணம் இந்த இனப்பிரச்சனை இப்போது இருக்கின்ற ஒரு சில தமிழ் நேரம் பெரும்பாலான முஸ்லிம் இளைஞர்கள் எங்கள் நடக்கிறது இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள் பாவம் அவர்களுக்கு வரலாறு தெரியாது ஆகவே சில வரலாறுகளை சொல்ல வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே முக்கியமாக எங்களுடைய கொன்றபோல் காமினி குளவஞ்சல் ஒக்குகே அவர்களுடைய பாராளுமன்ற பகுதிகளிலையும் அதே மாதிரி கொண்டபொழு ஹெட்டியராச்சி இன்றதாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலும் இந்த நாட்டிலே மாபெரும் இனப்பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டது நாங்கள் அப்போது பிறக்கவில்லை நாங்கள் சின்ன பிள்ளைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலே தந்தை செல்வா அவர்களுடைய காலத்திலிருந்து இனப்பிரச்சனை இந்த நாட்டில் சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மீது ஒரு அடாவடியான சிங்கள நாடு என்று சொல்லுகின்ற ஒரு அடாவடியான இன ஒன்றை உருவாக்கப்பட்டிருந்தது அது வரலாறு அந்த காலத்திலே இந்த தமிழ் மக்களும் இந்த முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள் நாங்கள் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கின்றன அந்த வகையிலே தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு மாபெரும் ஒற்றை ஒற்றுமை இருந்தது அதுதான் சொல்வார்கள் நகமும் சதையும் என்று அந்த அளவுக்கு ஒரு நகத்தையும் சதத்தையும் சதையையும் பிரிக்கவில்லாது என்றால் அது வெளிகளை தரும் அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக இணைந்த இனம் ஆனால் இந்த பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் பேரினவாத மக்களை நான் குறிப்பிடவில்லை பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் இந்த தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் பிரித்து வைப்பதிலே ஒரு பாரிய வெற்றி கண்டது அந்த வெற்றி தான் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே எங்களுக்கு நடந்த பாரிய மொழி தொடர்பிலான அடக்குமுறை உங்களுக்கு நன்றாக தெரியும் தமிழ் பேசுகின்ற சமூகத்தின் மீது இந்த அடக்குமுறை வைக்கப்பட்ட போதும் தமிழ் பேசுகின்ற சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்களாக தமிழர்களாக இருக்கலாம் முஸ்லீம் மக்களாக இருக்கின்ற எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள் நாங்கள் எங்களுடைய தாய்மொழி தமிழ் நான் பார்த்துருக்கிறேன் பல முஸ்லீம் இளைஞர்கள் எங்கள் தமிழர்களை வேறொரு இனமாகவும் தாங்கள் வேறொருவர் மாதிரி பார்ப்பது தான் வரலாறு ஆனால் நீங்கள் எங்களுடைய கவிஞர் முகமது ஹசான் சேகி இஸ்லாமின் கவிதைகளை எடுத்து வாசித்து பாருங்கள் அவருடைய க கவிதைகள் அரசியல் சார்பாக இவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் அவர் ஆறு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார் அந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள் அந்த கவிதைகளில் இவ்வளவு ஆழமாக தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் அவர்கள் ஒரு ஒரு இனமாக நாங்கள் இருவரி தேசிய இனம் என்று சொன்னாலும் எவ்வளவு நகமும் சதையுமாக ஒன்றாக வாழ வேண்டிய சமூகமாக முன்னாள் முஸ்லீம் தலைவர்கள் முன்னைக்கு இருந்த முஸ்லீம் தலைவர்கள் எங்களுடைய இனத்தை எவ்வாறு ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் முயன்றார்கள் ஆனால் கவலை என்னென்றால் காலப்போக்கில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கழு ஜூலை என்று சொல்லப்படும் எங்களுடைய தேசிய அரசியல்வாதிகள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழரை பிரதிபடுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள் இந்த ஜிஜி பொன்னம்பலம் என்று சொல்லப்பட்ட எங்களுடைய அதற்கு இருந்த கால பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும் தமிழ் இளைஞர்களையும் பிள்ளையாக வழி நடத்தி இருந்தார்கள் அவர்களுடைய மேடை எங்களுக்கு தெரியும் உலக தமிழ் மாநாடு நடந்த காலங்களிலே அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே தமிழர்கள் ஆயுதம் வேண்ட வேண்டும் இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு இரத்த கொதிப்பான ஒரு கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார் அவ அப்போதுதான் இந்த தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது அந்த காலத்திலே இவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு எண்பது எண்பத்தி மூன்று ஒரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள் ஆயுதங்களை தாங்கிய தமிழ் குழுக்கள் ஆயுதங்களை தாங்கி இந்தியாவுக்கு போய் தாங்கள் படைகள் ஆயுத பயிற்சியில் எடுத்து வருகின்ற போது அதே தமிழ் அரசியல்வாதிகள் இதே தமிழரசுக் கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள் நாங்கள் ஒரு பேச்சுக்காக பேச்சு மேடைப் பேச்சுகளிலே சொன்னால் உங்களை போய் ஆயுதம் ஈந்த சொல்லி நீங்கள் போய் ஆயுதம் ஈந்துவதா எங்களுடைய இளைஞர்களை பார்த்தபோது எங்களுடைய இளைஞர்கள் ஆயிரம் இந்திய இளைஞர்கள் அந்த காலத்தில் ஜோசித் அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார்கள் நினைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே நினைத்தது இன்று எங்களுடைய தேசிய தலைவர் அவருடைய குடும்பம் அவரோடு நின்ற நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் அதை விட பதினாறாயிரம் போராளிகள் இன்று மண்ணுக்கு போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளிலையும் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த காலத்திலும் அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் அதே அரசியல் வாக்கு வாதிகளுக்கு வாக்கு போட்டு கொண்டிருக்கிறோம் அதே அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இதிலே நான் இந்த சு அந்த நேரம் வந்த வெலா உதயன் பத்திரிகை அதை கட் பண்ணி இருக்கிறார்கள் அதிலே நான் இருக்கிற ப ஒரு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் அரை தீவு பகுதியிலும் அஞ்சூறு தமிழருக்கு மேல் வெட்டி படுகொலை என்று சொல்லி இந்த தலையங்கம் அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்து இந்த பத்திரிகையில் அஞ்சூறு தமிழர்கள் கிழக்கு மாநாடத்தில் வெட்டு படுகொலை இந்த எந்த அரசியல்வாதிகள் எந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய தங்களுடைய சுய லாபங்களுக்காக இந்த தமிழர்களுக்கு தமிழர்களை நோக்கி இதை ஆரம்பித்தார்களோ இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலும் இன்றே நீங்கள் இன்றைய ஒரே எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவு கபீம் அவர்கள் அவருடைய உரையிலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்றால் இந்த இனம் மொழி மதம் ඉන්ද ඉදරලට ස්තාන්ි අරු මන්ත්‍රීතුමා විෂයට අදාළව කතා කරන්න ල කතාරනන්නේ මන්දරු උතුමාගෙන කතා කරන්න. ඒ මන්දරු මාගේ කාලයේ තිබ මේ නිියහස්පේප ්‍රීඩිග ගන කතා කරන්න. මහින්තන ත්‍රන්සේෂණක හරරි ඇවිල්ලනැතු වෙති. මන්තිතුමා ඊට එහාගේ කරුණු කතාන්න මම අදන්සාඩ කරම් බලන්ඩ දා මඕකනය කරන්නේ කන්සාඩය කරම් බලට මම ඒඒ ල අප හා නිියහස් පේපරේෙ මත් සිංහලි කියන්න මේ එක අප නිහුස් පේපරගේ අප නිහසකම කියවල ඒක වැරදි කිය කියන එතකොට පතිබලට ට්‍රන්ස්කසිනක වැරදි ලවිලති බලට කන්සාර්ඩ එක බලන් කන්සාර්ඩ්ක වැරදිල තියෙනවාන ම කියන එක බොරුණන් එකයින්ර. தேங்க்யூ வாத்தக்கூட அந்த காலத்திலே என்ன நடந்ததுன்னு சொன்னால் ரெண்டு ரவ் கபீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய விடுதலை புலிகள் வந்து தமிழ் வடகிளையும் கிழக்கிளையும் தமிழ் தேசிய இனம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லி இந்த பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட இந்த எங்களுடைய ஹொன்றல் முகம்மத் ஹசான் சேகி இஸ் இசதீன் அவர்கள் ஆரம்ப காலத்திலே எவ்வாறு முஸ்லீம்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்தி இருந்தாரோ அந்த அரசியலிலிருந்து விலத் அந்த இருந்து இவர்கள் முற்றுமுழுதாக போய் இப்போது இனம் சம்பந்தமான ஒரு அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் மிக அம்மணி ஒப்பதமீடிய டிரான்ஸ்லேஷனாக ஹரியட் என்ன மகிதன்னே ஹரி இந்த இனம் தாண்டிய அரசியலை தாங்கி எங்களோட ஸ்ரீதரன் அவர்களை நோக்கி படுமோசமான ஒரு படு படு உங்களுக்கு கேட்குறேன் நான் கதைக்கிறது மோசமான ஒரு அரசியலை இன்று இந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறார் அதே நேரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் விரும்பிய இந்த இதே இலங்கை தமிழரசு கட்சி வந்து என்ன செய்திருக்கின்றால் மறுபடியும் சிங்கள முஸ்லீம் மக்களை நோக்கடிக்கின்ற விதத்திலே ஒரு ஒரு மறைந்த நான்கு பாராளுமன்ற ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய ஞாபகங்கள் சம்பந்தமாக கதைக்க வேண்டிய இந்த நாளிலே மறுபடியும் இதே தமிழரசு கட்சி எழும்பி ஒரு முஸ்லீம் மக்களை கோவப்படுத்துகின்ற விதத்திலே இங்கே கதைத்திருக்கிறார் இங்கே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு சுயாதிபதி சிவசேனா பாராளுமன்ற உறுப்பினராக நான் இங்கே சொல்ல வருவது என்னென்றால் கடந்த கால முஸ்லீம் தலைமைகளாக இருக்கட்டும் அவர்கள் செய்த நல்ல செயல்களை இப்போது இருக்கின்ற முஸ்லி முஸ்லீம் தலைவர் முக்கியமாக ஹோன்றபுல் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் அவர்கள் காலத்திலே அவர்கள் வளர்த்த முஸ்லீம் மக்களுக்குரிய ஒரு ஒரு அரசியலை முற்றுமுழுதாக இவர்கள் மறந்து இப்போது இருக்கின்ற முஸ்லீம் அரசியல் தலைமைகள் தங்களுடைய இனம் என்ற ஒரு பிரச்சனை இன பிரச்சனையை மொழி பிரச்சனையை அவர்கள் இந்த காலத்திலே நடத்துகிறார்கள் இது எங்கண்ட கொன்றபுல் முகமது ஹசாம் சேஹதீன் அவர்கள் அந்த காலத்திலே வளர்த்த முஸ்லீம் மக்களுக்கான ஒரு தூய இருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது இருக்கின்ற முஸ்லீம் தலைவராக இருக்கலாம் இப்போது இருக்கின்ற தமிழ் தலைவர்களாக இருக்கலாம் யாருமே இனப்பிரச்சனை தொடர்பாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதான் செய்கிறார்கள் அதையும் தாண்டி நான் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்னென்றால் வடக்கு கிழக்கிலே நாங்கள் தமிழர் தாயகம் என்று சொல்லி இந்த இன்றைய நல்லாளிலே தமிழர் தாயகம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கதையை கதைத்து விட்டு போயிருக்கிறார்கள் உண்மையாகவே நஸ்லீம் மக்களை எங்களுடைய சொந்த மக்களாகத்தான் சொந்த சொந்த தான் நாங்கள் கருதுகிறோம் ஆகவே அப்படியான சந்தர்ப்பத்திலே இது வடக்கு கிழக்கில் இப்போ இதுக்கு முதல் கழிச்ச உதுமாலைப்பை அவர்கள் கூட சொன்னார்கள் முஸ்லீம் மக்களுக்குரிய தனியான ஒரு அரசியல் மாகாணம் வேண்டுமானேன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழனாக நான் எங்களுடைய முன்னாள் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் கொரபல் முகமது ஹசாம் இஸ்லாம் அவர்களுடைய உண்மையான கொள்கையை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் பழைய முஸ்லீம் அரசியல்வாதிகள் மறைந்து இந்த

හත හරරි ෙනවාම මම උබදන්නඩ කලින් උපදිචකටිය. එතකොට මම ැම මේ බලනවා ඉදස් නමසය. හැත්තයට අසුවට කාලේ හොන්ඩමල් කාමිනිි කේෂමන්ද ලොකුගේ මන්දිරතුමා ඒ පාලිදු ඉදර තිෙනවා හොන්ටබල හහිටිය රාචි ඉන්ද ඉදස ඉදදින්න ඉදා වමසය හඇත්තඇත හැත්ත ඇයට කාලේ. එතකොට මම මේක කල්පනා කලබරවා මෙතුමාලා ඇතරම ඒ කාලේ කරපු හොඳ ඒගොල්ලගේ පොල්ටික්ස් නිසා හැබයි ඒගොලොඩ බේරගණඩ බැරිවුණනා ඉදස් නමස අසුතුනේ කලිජූලගෙන තිබ ප්‍ර්ටික එක ේරගඩ බැරිවුනා හැබයි මෙතුමාලා ඒකාලේ මඟගතන ඒකට විරුද්ධව කටවුතු කරලා ඇති. ඒත් මෙතුමාලාට දශනසය අසුතුනහරි දස් නසුය අසු වට අසු නමය හරි නැත්තන් දෙ දස් නමය හරි. අපේ රටේ ඇතුේ ති්බ ලොකුම ජාතික ප්‍රශ්නයක ේගකු මැදගත් වෙලායි එක නවතන්ට බැරි වෙලා තිබ ඒත් ඒගොල්ලොන්ගේ සගයෝක ම එක මතක්රනවා ඒගොල්ලො ඒක විුද්ධ පෙනීතුලා ඉද්‍රතියවාක ම විශ්වාස කරන්න. ඇත්තර මටමට කියන්න කැති. අපි දමල විදිට මන්ද ගොඩ කමාරයින් කතවත්වෙෙන්නේ මට චර සිංහල බෑ ඒට දෙමල විදිට මම වි්වාස කරනවා මේ රට ඇතුළේ අපි කවදත් ජාති බාධි බේදම කරන්න පොල්ටික් එකක් න ේශබාලනය කරන හොඳනැකිෙ ම විවාස කරනවා ඒකාලෙ මම දැකල තියෙනවා පරණ කතවත් දැක තියවා ඒකාලෙටපු මන්ද මන්දිරතු මාලා කවදාවත් ඒවිදිට හැසල්ලන්නේ. ඒ සමාරු පොල්ඩික ීඩස් ලා ඒ විදිට හැසල් ඇති හැ ඒකාලෙට මන්දිරිතු මාලා ේල. බලවා හොන්රබල් පෙස්ට්‍රීට් ධ්‍යාරත්න ඉස චාට එලෙක්ට්‍රිකල් ඉංජිනිය. ඒ තරමට දක්ෂය මන්දරු මාලතම ඒකාලේ පාලිමෙන් ඉදී හැයි අදැකුත් අපිට මාරලවට ලි් එක බට්න එකක බඩ බරුව කට්ටියය තම මේ පාලිමෙන්දු ඇවිල්ල මේ පාලිමෙන්ඳදු අපි දකින්න. ඒනිසා මම විශවාස කරනවා ආයි ඉදිරියටත් අපේ ජනතාව මේ වගේ මන්දිරිතුමාලාව පාලිමැදවට යවයි කියලම විශ්වාස කරගන, ඒතුමාලාගේ ඥාදීන්ට එතුමාලාගේ සගෞදරයන්ට එතුමාලාගේ ආදරය කරන පිරිසට මේ දවසට සුභයෝග පෙන්ලලා මං තවනවන Thankැකි.